வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் இடலாக்குடி சதாவணி பாவலர் அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர் சங்கம் சார்பில் நடந்து முடிந்த SLC பொதுத் தேர்வில் பள்ளியில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டி கௌரவித்தனர். இந்நிகழ்வில் முன்னாள் மாணவர் சங்க தலைவரும் கல்வியாளருமான ஹாஜிபாபு தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் பேபி அனைவரையும் வரவேற்றார். மாமன்ற உறுப்பினர் ரியாசா ஹாஜிபாபு, சங்க துணைத் தலைவர் ஷேக் முகமது, இணை செயலாளர் தாகா பரூக், பொருளாளர் அன்சாரி, KEMST செயலாளர் முகமது இப்ராஹிம், பொருளாளர் அக்திக் ரஹ்மான், முன்னாள் பொருளாளர் இப்தாகிர் ஆகியோர் முதல் 3 இடம் பெற்ற நாராயணி, ஹரிஸ்மா என்ற மாணவிகளுக்கும் முகமது நதீம் என்ற மாணவனுக்கும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். இந்நிகழ்வில் ஆசிரியர்கள் விஜயராணி, வினோத், ஜெயக்குமார், ஜேம்ஸ், சங்கீதா மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நான் SSP GHSS ஸ்கூலில் படிக்கிறேன். இந்த தடவை 10th SSLC எக்ஸாமில் 457 மார்க் எடுத்து ஸ்கூல் ஃபஸ்ட் வந்திருக்கேன். என்னை மோட்டிவேட் பண்ணது வந்து எங்கள் மேக்ஸ் மிஸ்ஸுன்னு சொல்லலாம். அவங்க வந்து செவன்த்துலேருந்தே எனக்கு வந்து நல்லா மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. நான் வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு ரொம்ப வந்து ரொம்ப சொல்லிக் கொடுப்பாங்க. அப்பப்போ நீ படின்னு கொஞ்சம் சொல்லுவாங்க. நான் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைம் வந்து இதை படி அப்படின்னு சொல்லி நல்லாவே என்னை மோட்டிவேட் பண்ணுறது எல்லாமே எங்கள் அம்மா தான். நான் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட் வந்திருக்கேன். எங்கள் ஸ்கூலுக்கு வந்து எனக்கு எல்லாருமே என்கரேஜ் பண்ணி எனக்கு எல்லாருமே ப்ரைஸும் கொடுத்தாங்க.
நான் MK Harishma பேசுகிறேன். நான் SSP government higher secondary school இடலாக்குடியில் படிக்கிறேன். நான் 10th second mark எடுத்திருக்கேன், 432. எனக்கு நல்லா மோட்டிவேட் பண்ண எல்லா மேக்ஸ் மேம், எல்லா மேம்க்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நான் அடுத்து மேக்ஸ் கம்ப்யூட்டர் எடுத்திருக்கேன். என்னோடய பெற்றோர்கள் எல்லாருக்குமே நான் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன்.
என் பேர் என் முகமது நதீம். நான் வந்து 10th வந்து தேர்ட் மார்க் எடுத்திருக்கேன். 409 எடுத்திருக்கேன். என்னை மோட்டிவேட் பண்ணதுன்னா எங்கள் மேக்ஸ் டீச்சரும் எங்கள் தமிழ் டீச்சரும் தான். நான் வந்து 10th வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்திருக்கேன்.
முக்கியமாட்டு நம்ம எய்மே அதான் இருக்கணும். இப்போ நீங்கள் 10th first second, நாளைக்கு உங்களால் ஸ்டேட்டில் போட்டிட்டு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் எடுக்க முடியும். அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதுதான் நம்ம அதாவது நம்ம ஸ்கூலுக்கு அதுக்கு பெருமையாக கிடைக்கும். நம்ம இப்போ ஸ்டேட்டில், அதாவது டிஸ்ட்ரிக்ட் லெவலை விட நம்ம ஸ்டேட்டுக்கு போயிடணும்.
அந்த அளவுக்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைக்கணும். ரெண்டா பள்ளி, அதாவது எக்ஸாம் நெருங்க நேரம் நம்ம டைமே வேஸ்ட். அதாவது அந்த டைமில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஆரம்பத்தில் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ படிக்கிறதுக்கு அது இது போக போக நீங்கள் எக்ஸாம் நெருங்குற நேரம் ரிவிஷன் மட்டும்தான் பண்ணணும். ரிவிஷன் பண்ணணும், நீங்கள் எழுதி பார்க்கணும், கூட செக் பண்ணணும். அந்த அனுபவம் கிடைக்கிற போது உங்களுக்கு எக்ஸாமில் நீங்கள் முதல்ல எக்ஸாமினுடைய கொஸ்டின்ஸை பார்த்தீங்களான்னா எது உங்களுக்கு தெரியும், டக் டக் டக்குன்னு ஒன்றா நம்பர் டக்குன்னு அதை எழுதுங்க. வேகமாக எழுதக்கூடியதை முதல்ல ஆன்சரை பண்ணுங்க. டக் டக் டக்குன்னு எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு முன்னாலே நீங்கள் ஃபுல்லாக முடிச்சிடணும். 15 நிமிஷத்துலேயே நீங்கள் எழுதுனதை திருப்பி செக்அப் பண்ணணும். தவறுதல தவறு வராது, இருந்தாலும் நம்ம 100% அந்த திருப்தியாட்டு அந்த எக்ஸாம் பேப்பரை கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு ஃபுல் மார்க் வாங்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்களான்னா கண்டிப்பாக நல்ல முறையில் நம்ம ஸ்கூலில் உள்ள பிள்ளைகளுக்கோ ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்ட் வரும். அதற்கு நீங்களும் ஒத்துழைக்கணும். அது பெற்றோர், அதாவது ஆசிரியர்கள் அதில் பங்கு நிறைய இருக்குது. பெற்றோர்களும் அதில் ஈடுபட்டால் கண்டிப்பாக கண்டிப்பாக எடுக்கலாம். எடுப்பீங்களா? கண்டிப்பாக முன்னோர் அத்துணைக்கும் இதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால வெற்றி தான் நமது.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விவரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.